என்கின்ற வகையில்,
பல் மருத்துவ
பல் மருத்துவக் கல்லூரி என்கின்ற வகையில் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பதினைந்து மாணவர்களுடன் பல் மருத்துவ பிரிவாக தொடங்கி பல்வேறு நிலைகளில் வளர்ச்சி பெற்று இன்றைக்கு நூறு இளங்கலை பல் மருத்துவ மாணவர் பயில்கின்ற வகையில் நாற்பது முதுகலை பல் மருத்துவ இடங்களுடன் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மருத்துவக் கல்லூரி பல் மருத்துவக் கல்லூரி நம்முடைய தமிழ்நாடு அரசு பல் மருத்துவக் கல்லூரி. பழம்பெருமை வாய்ந்த இந்த கல்லூரியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல்வேறு வகைகளிலான புதிய மருத்துவ கட்டமைப்புகளும் அதிநவீன மருத்துவ உபகரணங்களும் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு இந்த கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பதினோரு பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. தினந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் புறநோயாளிகளாகவும் உள்நோயாளிகளாகவும் இந்த பல் மருத்துவ கல்லூரியில் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் என்று அனைத்து தரப்பினருக்கும் மிகப்பெரிய அளவில் பல் மருத்துவ சேவை ஆற்றி வருகிற இந்த பல் மருத்துவ கல்லூரிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகைகளில் ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகளையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்றைக்கும் கூட வாய்முகத்தாடை சிறப்பு ஊடுகதிர் படக்கருவி, ஒளி தூண்டக்கூடிய பாஸ்பர் தகடு ஸ்கேனர் போன்ற வசதிகளுக்காக முப்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இணைய வழி நூலகம் ஒன்று இன்றைக்கு பதினாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் மதிப்பீட்டில் ஒரு புதிய இணைய வழி நூலகம் ஒன்றும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்புடன் பதினைந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவுடன் கூடிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையம் ஒன்று சுடுநீராகவும் குளிர்நீராகவும் தரக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைப்பு பதினைந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவுடன் கூடிய ஒன்று இப்பொழுது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அறுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மதிப்பீட்டில் இந்த பல் மருத்துவக் கல்லூரியில் பல்வேறு கட்டமைப்புகளை இன்று காலை நானும் இந்த துறையின் செயலாளர் அவர்களும் டிஎம்இ இன்சார்ஜ் அவர்களும் இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்களும் இன்றைக்கு அதை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறோம். இந்த பல் மருத்துவக் கல்லூரியில் தற்பொழுது பல் மருத்துவக் கல்லூரியின் வளர்ச்சி பற்றிய விஷயங்களை கேட்டறிந்த முதல்வர் அவர்கள் ஏறத்தாழ இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வகைகளிலான புதிய மருத்துவ கட்டமைப்புகள் இந்த வளாகத்தில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு சதுரடி பரப்பில் இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் பழைய கட்டிடம் என்பது இரண்டு தளங்களை கொண்டதாக இருந்தது. இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் இந்த கட்டிடத்திற்கு மேல் ஒரு நான்கு புதிய தளங்கள் கட்டி அதை கட்டும் பணி எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ரூபாய் அறுபத்தி நாலு கோடியே ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு சதுரடி பரப்பில் நான்கு தளங்களை கொண்ட இந்த கட்டிடத்தில் செயற்கை பல்கட்டும் துறை, ஈறுநோய் சிகிச்சை துறை, பல் சீரமைப்பு துறை, குழந்தை பல் மருத்துவத்துறை, வாழ்நோய் குறியியல் துறை, சமுதாய பல் பாதுகாப்பு துறை, தேர்வு கூடம், கருத்தரங்கு கூடம் போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய இந்த கட்டிடம் கட்டும் பணி தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. செப்டம்பர் முப்பதுக்குள் இந்த கட்டிடத்தை முடித்து தருவதாக பொதுப்பணித்துறையினர் உறுதி தந்திருக்கிறார்கள். எனவே செப்டம்பர் மாத இறுதிக்குள் இந்த கட்டிடம் இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த பல் மருத்துவக் கல்லூரிக்கு அறுபத்தி நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு சதுரடி பரப்பில் தரைதளத்துடன்
ஒம்பது ஒம்பது தளங்கள்.
மற்றும் ஒன்பது தளங்களுடன் கொண்ட பார்வையாளர்கள் அறை, மருத்துவ அறை, சமையலறை, படிக்கும் அறை, பொழுதுபோக்கு அறை, உடற்பயிற்சி கூடம் போன்ற பல்வேறு வசதிகளுடன் இருநூத்தி எழுபத்தி நாலு தங்கும் அறைகள் கொண்ட முதுகலை மற்றும் இளநிலை பல் மருத்துவ மாணவர்களுக்கான தங்கும் விடுதி ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மாணவிகள்.
மாணவர் மாணவியர்களுக்கான
மாணவியர் சார்.
மாணவியர்களுக்கு, மன்னிக்கணும், வெறும் மாணவியர்களுக்கு மட்டுமே இருநூத்தி எழுபத்தி நாலு தங்கும் அறைகள், ஒவ்வொரு அறையிலும் இரண்டு மாணவியர் வீதம் இதில் தங்குவதற்குரிய வசதிகள் செய்யப்பட்டு இந்த விடுதி தற்பொழுது கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விடுதியை பொறுத்தவரையிலும் டிசம்பர் இறுதிக்குள் பணிகள் முடிக்கப்பட்டு பல் மருத்துவக் கல்லூரி மாணவியர் பயன்பெறுகிற வகையில் இந்த பணி தற்பொழுது வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மருத்துவ கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு குறிப்பாக இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ தரத்தை சர்வதேச அளவில் உயர்த்துவதற்கு நாலு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அதிநவீன பல் மருத்துவ உபகரணங்கள் கொள்முதல் செய்யும் பணியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதே வளாகத்தில் நம்முடைய மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்,
சென்னை
சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அவர்களுக்காக இன்றைக்கு
அதில் இருக்கு பின்னாடி அறுநூற்றி பதினாலு பின்னாடி பின்னாடி தான் வரும்.
அறுநூத்தி பதினான்கு மாணவர்கள் தங்கும் வகையில் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், முதுநிலை மருத்துவக் கல்வி மாணவர்கள், குறிப்பாக ராஜீவ்கா சென்னை மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த முதுநிலை பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்குவதற்கு அறுநூத்தி பதினான்கு மாணவர்கள் தங்குவதற்கு முன்னூற்றி ஏழு அறைகள் கொண்ட ஒரு கட்டிடம் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னால் எங்களால் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த பணியும் தற்போது வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அதுவும் முடிவர இருக்கிறது. எனவே இந்த பல் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தற்பொழுது அறுபத்தி நாலு கோடியே ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் நான்கு தளங்கள் கொண்ட பல் மருத்துவக் கல்லூரிக்கான கூடுதல் கட்டிடம், அறுபத்தி நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் இருநூத்தி எழுபத்தி நாலு தங்கும் அறைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான பல் மருத்துவ மாணவியர் தங்கும் கட்டிடம், சென்னை மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த அறுநூத்தி பதினான்கு முதுநிலை மருத்துவக் கல்வி மாணவர்கள் தங்கும் வசதியோடு முன்னூற்றி ஏழு அறைகள் கொண்ட ஒரு கட்டிடம் என்று இன்றைக்கு இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டிலான கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் முதலில் அறிவித்த இந்த பல் மருத்துவ கல்லூரிக்கான கூடுதல் கட்டிடம் செப்டம்பர் இறுதிக்குள்ளும், மற்ற இரண்டு விடுதி மாணவர்கள் தங்கும் விடுதி கட்டிடங்கள் டிசம்பர் இறுதிக்குள்ளும் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது.
சார், புதுக்கோட்டை, கடலூர் புதுக்கோட்டை கடலூர் இருக்கிற
வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
என்ன
அரசு மருத்துவமனையில, புதுக்கோட்டை கடலூர் அரசு மருத்துவமனைகள்ல பல் மருத்துவர்கள் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அறிக்கை விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல் மருத்துவ கவுன்சிலிங் வந்து விளக்கம்
போட்டாச்சு சார், போட்டாச்சு சார். இருபத்தி ஏழு பேர் போட்டாச்சு.
அதாவது
கேட்டிருக்கு.
இல்ல, அங்கீகாரத்தை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து கேட்டிருக்குது. அதனால பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து அங்க வந்து பல் மருத்துவரை நியமிக்கிறாங்க.
ஃபில் பண்ணி ஆர்டர்லாம் போட்டாச்சு.
இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ ஏற்கனவே காலியாக இருக்கிற ம பல் மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்கள் நிரப்புவதற்கு எம்ஆர்பியில் வந்து நாற்பத்தெட்டு தான் காலி. ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் ஓபிஎஸ் போன்ற தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவங்களும் ஆட்சியில் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவர்கள் எவ்வளவு சதவீதம் காலி பணியிடங்களை வைத்திருந்தார்கள் காலாகாலத்திற்கும் என்பது அவர்களுக்கே தெரியும். ஆனாலும் இங்கே இந்திய மருத்துவத்தில் ஒரு மருத்துவ பணியிடம் கூட காலி இல்லாத அளவுக்கு அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டிருக்கிறது. டிபிஹெச் நிர்வாகத்தில் ஒரு பணியிடம் கூட காலி இல்லாத அளவுக்கு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதாவது ஓய்வு பெறவிருப்பவர்களுடைய எண்ணிக்கையும் மனதில் வைத்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவ பணியிடங்கள் நான்கு மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கரங்களினால் ஆணைகள் தரப்பட்டது. இப்போ டிஎம்எஸ், டி டிஎம்இ போன்ற நிர்வாகங்களுக்கு முதுநிலை படித்த மாணவர்களை அங்கிருந்து மாற்றி அனுப்பும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் காலியாக இருக்கிற மருத்துவ ப பணியிடங்கள், குறிப்பாக எம்பிபிஎஸ் மாணவர்கள் மிக விரைவில் இது இந்த அவங்கெல்லாம் அந்த ப இடத்துக்கு போயிட்டாங்கன்னா, டிஎம்எஸ்ஸுக்கும் டிஎம்இக்கும் இடம் மாறி போயிட்டாங்கன்னா அப்போ காலியாகிற இடங்களுக்கும் உடனடியாக பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கு. இந்த நிலையில் பல் மருத்துவர்கள் ஒட்டுமொத்தமாக காலியே நாற்பத்தெட்டு தான். இந்த நாற்பத்தெட்டுக்கு எம்ஆர்பியில் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணோம். எம்ஆர்பியில் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணதில் எவ்வளோ பேர் தேர்வு எழுதுனாங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது பேர் எழுதுனாங்க. இந்த பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபதில் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றார்கள் என்றால் எட்டாயிரத்தி எழுநூறு பேர் தேர்ச்சி பெற்றார்கள். எட்டாயிரத்தி எழுநூறு பேரில் ranking, certificate verification, communal rotation இது எல்லாத்தையும் முடித்து இந்த நாற்பத்தி எட்டு பேர் யாருங்கிறத தேர்வு பண்ணி முடிச்சுட்டாங்க நேற்றைக்கு. இப்போ இந்த நாற்பத்தி எட்டு பணியிடங்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு நானூற்றி ஐம்பது டெக்னிக்கல் ஸ்டாஃப்லாம் சேர்த்து மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பணி ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த அரசு மேற்கொண்டிருக்கிற வெளிப்படைத்தன்மை உலகத்தில் வேறு எந்த துறையும் செய்யாத ஒன்று. இது இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அதை நிரப்பியிருக்கிறோம். ஓபிஎஸ் போன்றவர்கள் இதை தெரிந்து கொள்வது நல்லது. என்னென்னா, இந்த நாற்பத்தி எட்டு பணியிடங்கள் மட்டும்தான் காலியாக இருந்தது. இப்போ இந்த அது இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த தந்து முடிச்சாச்சுன்னா நூறு சதவிகிதம் பணியிடங்கள் முழுமை பெற்றதாக முடிஞ்சிடும். இன்னொன்று, இப்போ என்எம்சி டென்டல் கவுன்சில் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளுக்கும் கூட கொடுத்தாங்க. அவங்க சாதாரணமாகவே ஒவ்வொரு வருஷமும் அவங்க தலைமையில் இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக நோட்டீஸை கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸுக்கு இங்கிருந்து பதில் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அது சரியாயிரும். நம்மளும் என்ன நினச்சிக்கிறோம், நோட்டீஸை கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் வந்து பூட்டோடு வந்துடுவாங்க, பூட்டு போட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிக்கிறோம். அது இல்லை, இது நிர்வாகத்தில் தொடர்ச்சியாக நடக்கிற ஒன்று. அதனால் அன்பு கூர்ந்து வெளியிலிருந்து பார்க்கிற அரசியல் தலைவர்களும் ஏதோ அது பூதாகரமாக அந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ம இங்கே வந்து மொத்தமே மூணு பல் மருத்துவக் கல்லூரி ஒன்று தான் இருந்தது. இந்த பல் மருத்துவக் கல்லூரி தான் எழுபத்தி ரெண்டு வருட பழமை வாய்ந்த ஒன்று. சிதம்பரத்தில், குறிப்பாக நம்ம கடலூர் மாவட்டத்தில் வெளியிலிருந்து தனியார் வசம் இருந்த ஒரு பல் மருத்துவக் கல்லூரியை நம்ம கையகப்படுத்தி இன்றைக்கி அதுக்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை மேம்படுத்தின்னு இருக்கிறோம். அதுக்கு அடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டையில் ஒரு புது மல் மருத்துவக் கல்லூரியை தொடங்கி அதை தொடங்கி வச்சிருக்கிறோம். இதுதான் வரலாறு. யாருக்காவது இதுக்கு இப்போ இதுக்கு முன்னாடி பத்தாண்டு காலம் இருந்தவர்கள் நாங்கள் எங்கேயாவது ஒரு பல் மருத்துவக் கல்லூரி தொடங்குறதுக்கு நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நடவடிக்கை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதில் பல் மருத்துவர் இல்லை அது இல்லைன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
சார், குறிப்பிட்ட மருத்துவர்கள் பேரை குறிப்பிட்டு அவங்கெல்லாம் கடலூர், புதுக்கோட்டைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க.
அதாவது டிரான்ஸ்ஃபர் வேணும்னு யாராவது அவரை போய் கேட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் போடுறது தப்பு இல்லையா, நிர்வாக வசதிக்காக. இப்போ இந்த புல்மா இங்கேருந்து சென்னையில் இருக்கிற ஒரு டாக்டரை புதுக்கோட்டைக்கு மாற்றுறதும் புதுக்கோட்டையில் இருக்கிற ஒரு சென்னைக்கு மாற்றுறதும் நிர்வாக வசதிக்கு. இங்கே ஒருத்தர் டாக்டராக வர்றாருன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகிற அறுபது வருஷமும் இங்கே இருக்கணுன்றது இல்லை. நிர்வாக வசதிக்கு மாற்றுறதுங்கிறது நிர்வாகத்துக்கு முழு உரிமை உண்டு. யாராவது போய் என்னை இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் உடனே அதுக்கு அறிக்கை விட்டா, இப்போ இந்த துறையில் ஒன்றே முக்கால் லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. தொடர்ச்சியாக கவுன்சிலிங்கும் நடத்துகிறோம். அவங்களே காலி காலி பணியிடங்களை மாற்றின்னு கேட்டுட்டு போகிறாங்க. இப்போ அவங்க எல்லாமே போய் அரசியல் தலைவர்கள் கையில் என்னை இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு அறிக்கைன்னு சொன்னால் அது நல்லா இருக்குமா பார்த்துக்கணும்.
சார், அந்த ரெண்டு பேர்
அந்த அறிக்கையை நீங்கள் கேட்குறதும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும்.
இல்ல, அந்த பேரை மென்ஷன் பண்ணிருக்காங்க, அவங்க மேல ஏதாவது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான
அதான் அவர் அங்கே போய் கேட்டிருப்பார், என்ன அங்கே மாற்றிட்டாங்க நீங்கள் சொல்லி மாற்றி கொடுங்கன்னு.
சார், அந்த கிட்னி விவகாரத்துல
இப்ப நலம் காக்கும் ஸ்டாலின் உங்களோட ஸ்டாலின் திட்டத்துக்கு எதிராக அதிமுக வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க.
இல்லை, அவங்க வழக்கு அவங்க வழக்கு தொடுத்தது தான் விந்தை.
உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரோட பேரை வந்து
உங்களுக்கு தெரியும், கடந்த கால ஆட்சியில் அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க. எத்தனை இடத்துல அந்த உப்பு விற்றாங்க யாருக்காவது தெரியுமா? அம்மா உப்புன்னு பேர் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு கடைங்களில் தான் மூட்டையில் அம்மா உப்புன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா உப்பு எந்த கடையிலையும் விற்றா மாதிரி தெரியல. அம்மா குடிநீர்னு வச்சாங்க. அதுக்கான எந்த பிளான்ட்டும் போடலை, எங்கேயும் தண்ணியை எடுத்துன்னு போய் விற்கல. பஸ் ஸ்டாண்டில் ஏதோ ஒரு பாட்டிலில் பேர் வச்சு எடுத்துன்னு வந்து பஸ் ஸ்டாண்டுங்களை மட்டும் பஸ் போல் வச்சாங்க. இப்போ நான் தொடர்ச்சியாக சொல்ல முடியும், அது அம்மா உப்பு, அம்மா தண்ணி, இந்த மாதிரி நிறைய. ஒரே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி பண்ணுற ஒரு சாலையோர பூங்காவுக்கு அம்மா சாலை ஓர பூங்கான்னு வச்சாங்க, அம்மா தீவு பூங்கான்னு வச்சாங்க. இது இப்போ இன்னமும் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்க எந்த திட்டத்தை தொடங்கினாலும் அம்மான்னு பேர் வச்சாங்க. அப்போ யாரும் கேட்டோமா? இது எவ்வளோ பெரிய திட்டம் இது. நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி திட்டங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு அந்த முகாம் மூலமும் லட்சக்கணக்கானவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது அந்த பயன் அடைந்து கொண்டிருப்பவருடைய எண்ணிக்கை, தமிழ்நாட்டில் இதற்காக இன்றைக்கு பெருகியிருக்கிற ஆதரவு, இந்த அரசுக்கு கூடிக்கொண்டிருக்கிற பெரிய அளவிலான எழுச்சி மிகுந்த ஆதரவு, பொறுத்து கொள்ள முடியாத காரணத்தினால் பொச்சரிப்பு எண்ணத்தோடு உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்.
சார், கிட்னி விவகாரத்துல இரண்டு நாட்களுக்குள்ள அறிக்கை.
ரெண்டு வாரம் சொன்னோங்க. அந்த ரெண்டு வாரம் அநேகமாக நாளைக்கு முடியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு முடிஞ்சோடனே நாளைக்கு சாயந்தரம் செக்ரட்டரி அறிக்கை விடுவார் என்ன நடவடிக்கை எடுக்கிறோன்னு.